Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். இது வந்து மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல், அதுதான் இன்றைக்கி விடையாக வரப்போகுது. புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் நான் கொடுப்பேன். அதற்கான புதிர்கட்டங்கள் திரையில் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் விடைகளை எழுதி அனுப்பலாம். இதெல்லாம் இதுக்கு முன்னாடி நம்ம வந்து மறக்காமல் நம்ம Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் வரும். அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம வீடியோஸ் எல்லாமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்கான விடைகளை நீங்கள் எங்கே அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கமெண்ட் பாக்ஸ் கீழே இருக்கும், அதில் எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட சொல். இரண்டாவது குறிப்பு, முதல் எழுத்து உங்களுக்கு குறிப்பெழுத்தாவே கொடுக்கப்பட்டிருக்கு, சே அப்படிங்கிற எழுத்து. இன்னும் இரண்டு எழுத்துக்களை பூர்த்தி பண்ணி நீங்கள் விடைகளை கமெண்ட் பாக்ஸ் எழுதி அனுப்புங்க. இப்போ நான் இன்னொரு குறிப்பு சொல்கிறேன், ரொம்ப எளிமையானது. அதை கேட்டிங்கன்னா நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. இது வந்து ஒரு நகரத்தின் பெயர். இது ஒரு நகரம். இன்னொரு குறிப்பு, தமிழ்நாட்டின் தலைநகரம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.